வணக்கம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனவை வேட்பாளராக முன்னிறுத்தியமை தனது வாழ்க்கையில் மேற்கொண்ட வரலாற்று தவறு என முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அழிவுக்கு காரணமானவர்கள் இருவர் என்றும் இருவரும் தன்னை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து நீக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா பதில் தலைவராக உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே உண்மையான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் பதவிகள் எதனையும் ஏற்காத போதிலும் கட்சியை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் தேவையான ஆதரவை வழங்குவதாகவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வெற்றி கட்சியாக மாற்றுவேன் என்று முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெற்கு ஊடகம் ஒன்றிடம் அவர் கருத்துரைக்கையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து மைத்திரியால் வெட்டப்பட்ட நிறைய ஆட்களின் பெயர்கள் என்னிடம் உள்ளன. எனக்கு தேர்தலில் போட்டியிடும் திட்டம் இல்லை. எனது தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டு உருவாக்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அழிந்து கொண்டு போவதை பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. அதை காப்பாற்றுவதற்காகவே நான் கட்சியின் விவகாரத்தில் தலையிட்டுள்ளேன். நிச்சயமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வெற்றி கட்சியாக என்னால் மாற்ற முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிபர் தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிப்பு வந்தால் தற்போதைய ஆளுந்தரப்பு பக்கத்தில் இருந்து சஜித் தலைமையிலான கூட்டணியில் நாற்பத்தி ஐந்து பேர் இணைவார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் ராயபக்சக்களின் மொட்டு கூட்டணியில் போட்டியிட்டால் தோல்வி கிடைக்கும் என்ற அச்சம் காரணமாகவே அவர்கள் சஜித் கூட்டணியில் இணைவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இணையும் அந்த நாற்பத்தி ஐந்து பேரில் இந்நாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், எம்பிக்கள் அடங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான பேச்சுக்கள் தற்போதே திரைமறைவில் இடம்பெற்று வருகின்றன என்றும் கூறப்படுகிறது. எனினும் முதலில் அதிபர் தேர்தல் நடைபெற்றால் கள நிலைமை மாறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அல்லாமல் முதலில் அதிபர் தேர்தல் அறிவிப்பு வந்தால் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பல எம்பிக்கள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நாட்டின் தற்போதைய நிலைமையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என்று இப்போது கூற முடியாது என்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வருடமும் அடுத்த வருடமும் தேர்தல் வருடங்களாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த தேர்தலையும் எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள ஆளுந்தரப்பு தயாராகவே இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஆளுந்தரப்பை அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூட்டிணைந்தாலும் தோற்கடிக்கவே முடியாது என்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் எவ்வாறு அமையப் போகிறது, யார் பக்கம் வெற்றி என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.